தமிழ்ச்சங்கத்தின் தமிழோசை திரு கு காளிதாஸ் பொருளாளர் சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கம் அவர்களை நன்றியுரையாற்ற வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். வானத்தைப் போல் உயர்ந்த உள்ளமும் கடலை போல் பரந்த மனமும் கொண்டு சூரியன் போல் நிறைந்த பிரகாசம் தந்து கலங்கரை விளக்கம் போல் வழிகாட்டும் தனது பொற்கரங்களால் புத்தகங்களை வெளியிட்டு துறைமுக தமிழ்ச்சங்கத்தின் பவள விழா கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக ஆவணப்படத்தை துவக்கி வைத்து அறுவடை திருநாளாம் பொங்கல் விழாவிற்கு தலைமையேற்று அற்புதமாக சிறப்புரையாற்றிய மதிப்பிற்குரிய துறைமுக பேரதிபர் ஐயா திரு சு விஸ்வநாதன் இந்திய ஆட்சிப்பணி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். மலர்ந்த முகம் வெளிப்படுத்தும் உடலின் உண்மையான அழகை, உயர்ந்த குணம் வெளிப்படுத்தும் உள்ளத்தின் உண்மையான அழகை, எப்போதும் மலர்ந்த முகமும் நற்பண்பும் நற்குணங்களும் கொண்டு நாளும் பொழுதும் வலம் வரும் இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு விழாவிற்கு சிறப்பு சேர்த்து சுருக்கமாக அருமையாக உரையாற்றிய மதிப்பிற்குரிய முதன்மை கண்காணிப்பு அதிகாரி ஐயா திரு சா முரளிகிருஷ்ணன் ஐடிஏஎஸ் அவர்களுக்கு உளம் கனிந்த நன்றிகள். தாய் பிள்ளை மீது கொண்டிருக்கும் பந்தம் வெளிப்படுத்தும் தாயின் தூய அன்பை, நாம் தமிழ் மீது கொண்டிருக்கும் பந்தம் வெளிப்படுத்தும் மொழியின் தூய அன்பை, பணியாளர்களிடம் தாயுள்ளமும் தமிழ் மொழி மீது தனி பிரியமும் கொண்டு சிறப்பான சேவை புரியும் இவ்விழாவில் முன்னிலை வகித்து விழாவிற்கு பெருமை சேர்த்து சிறப்பாக உரையாற்றிய மதிப்பிற்குரிய போக்குவரத்து மேலாளர் ஐயா திரு சு கிருபானந்தசாமி அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். திறமைகளை கண்டறிந்து ஊக்குவிப்பது தனி திறமை, புத்தகங்களை எழுதி வெளியிடுவது அற்புத திறமை. மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக திகழ்ந்து மற்றவர்களின் வெற்றியில் மகிழ்ந்து எப்போதும் இன்புறும் இங்கு வெளியிடப்பட்ட இரு புத்தகங்களின் ஆசிரியரும் ஆவணப்படத்தின் இயக்குனரும் இவ்விழாவில் அசத்தலாக வரவேற்புரை வழங்கிய மதிப்பிற்குரிய தமிழ்ச்சங்க தலைவர் ஐயா திரு க நடராஜன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். வானத்திற்கு அழகு சேர்க்கும் வானத்தில் மிளிரும் நட்சத்திரம், இரவுக்கு இனிமை சேர்க்கும் இடைவிடாது பயணிக்கும் மேகங்கள், ஒளிரும் நட்சத்திரங்களாகவும் ஓடும் மேகங்களாகவும் பெருமை சேர்க்கும் இவ்விழாவில் கலந்து கொண்டு விழாவிற்கு சிறப்பு சேர்த்த துறைமுக அதிகாரிகளுக்கும் தொழிற்சங்க தலைவர்களுக்கும் உளம் கனிந்த நன்றிகள்.
திரைப்படத்துக்கு இனிமை சேர்க்கும் பின்னணி இசை, திரை பாடலுக்கு இனிமை சேர்க்கும் திரை இசை. இந்த நிகழ்ச்சி முழுவதற்கும் இன்பம் தரும் இசையாக இருந்து இந்நிகழ்ச்சியை இயல்பாகவும் இனிமையாகவும் தொகுத்து வழங்கிய தமிழ்ச்சங்க பொதுச் செயலாளர் நண்பர் திரு மாதக்கண்ணன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். மரத்துக்கு வலிமை சேர்க்கும் வேர்கள், கட்டடத்துக்கு வலிமை சேர்க்கும் தூண்கள், சிறிய கால அவகாசத்திலும் நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்த உதவிய தமிழ்ச்சங்கத்தின் ஆணிவேர்களாகவும் அசைக்க முடியாத தூண்களாகவும் இருந்து துடிப்பாக செயலாற்றும் தமிழ்ச்சங்க நிர்வாகிகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். நந்தவனத்தை ரம்மியமாக அழகாக மாற்றும் அங்கே பூத்திருக்கும் பல வண்ண மலர்கள் ரசிகர்களாக இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு விழாவிற்கு மெருகேற்றிய ஏனைய அதிகாரிகள், அலுவலர்கள், தொழிற்சங்க பிரதிநிதிகள், தமிழ்ச்சங்கம் நடத்திய போட்டிகளில் ஆர்வமாக பங்கெடுத்த மற்றும் பரிசுகளை தட்டிச் சென்ற சகோதர சகோதரிகளுக்கு உளமார்ந்த நன்றிகள். மாக்கோலம் பூக்கோலம் போட்டு மனதை கவர்ந்தவர்கள், மஞ்சள் கரும்பு சர்க்கரை பொங்கல் கொடுத்து மகிழ்வித்தவர்கள், ஒலி ஒலி இருக்கை வசதி குளிர்சாதன வசதி செய்து கொடுத்தவர்கள், காணொலி புகைப்படம் எடுத்தவர்கள், இந்நிகழ்ச்சியின் வெற்றிக்காக நேரடியாகவும் மறைமுகமாகவும் பங்காற்றிய அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி இவ்விழாவில் நன்றி உரையாற்ற வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி உரையாற்றிய காளிதாஸ் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.